ரசிகை பலியான விவகாரத்தில் நடிகர் Allu Arjun-க்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் திரையரங்கில் டிசம்பர் நான்காம் தேதி புஷ்பா டூ படம் பார்க்க அல்லு அர்ஜுன் வந்திருந்த போது அவரை காண சென்ற பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அவரின் எட்டு வயது மகன் படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. இச்சம்பவத்தில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு ஒரு நாள் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் இடைக்கால ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில அல்லு அர்ஜுன் தரப்புல வாதாடிய மூத்த வழக்கறிஞர் அசோக் ரெட்டி, அல்லு அர்ஜுன் வேண்டுமென்றே யாரையும் புண்படுத்த விரும்பவில்லை. இதற்கு முன்னதா ஹிந்தி திரைப்படமான ரயீஸ் திரைப்படத்தின் சிறப்பு காட்சியிலையும் ஒருவர் உயிரிழந்ததா சுட்டி காட்டியிருக்காரு. நீதிமன்றத்துல வாதங்கள் கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் நீடிச்சிச்சு. இந்த சம்பவத்துல நடிகர் மீது மட்டும் குற்றம் சாட்ட முடியாது என்று அசோக் ரெட்டி எடுத்துரைச்சிருக்காரு. நடிகர் Allu Arjun-க்கு ஜாமீன் வழங்கப்பட்டது குறித்து அவரின் வழக்கறிஞர் அசோக் ரெட்டி செய்தியாளர்களிடம் கூறுகையில், இருவருக்கும் தலா ஐம்பதாயிரம் ஆக மொத்தம் ஒரு லட்சம் பிணை தொகையாக அளிக்க வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருது.